கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இன்றைய தினத்திலும் கூட ரோமர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். ரோமர் நான்கு இருபத்தி ஐந்து. அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுதப்பட்டும் இருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்களாக்கப்படுவதற்காக எழுதப்பட்டும் இருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக அவர் ஆதியிலே எழுதப்பட்டு வைத்து வைத்து விடப்பட்டது அவருடைய மரணம் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். பின்லாந்து தேசத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது ஆண்டிலே ஒரு இசைக்குழுவினர் ஒரு இடத்துக்கு போய் அவருடைய கச்சேரி நடத்துவதற்காக சென்றார்களாம். அந்த இடத்துக்கு பேர் ரீ ரீகா பட்டணமும். அப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது படகுல அவர்கள் போய்கொண்டிருக்கும் பொழுது சரியான புயலும் மழையும் வந்துதான். உடனே அந்த அந்த இசை கச்சேரியை நடத்துகிறவரும் இவர்களோடய வந்தாராம். உடனே இவங்க சொன்னாங்களாம், ரொம்ப புயலும் மழையுமாக இருக்கிறது, நாங்கள் திரும்பி போகிறோம், இந்த கச்சேரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்ன சமயத்தில் அந்த கச்சேரி ஒருங்கிணைப்பாளர் சொன்னாராம், ஒரு மனுஷன் வந்தாலும் கூட அந்த கச்சேரி நடத்தியே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த கச்சேரி நடத்துறதுக்காக வந்தாங்களாம். கச்சேரி மேடையில இவங்கெல்லாம் உட்கார்ந்தாச்சு. ஒரே ஒரு மனிதன் மட்டும் அந்த கச்சேரிக்காக பார்க்கறதுக்காக வந்திருந்தாராம். சரி, உங்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதல், சரி ஒரு மனிதனாவது இருக்கிறானே அப்படின்னு சொல்லி நல்ல திடகாத்திரமான இருந்தாராம். அவன் அந்த கச்சேரிகளை நன்றாக கேட்டுக்கொண்டிருந்தானாம். அந்த சமயத்துல பிறகு கச்சேரி முடிந்தது. முடிந்தது பிறகு அந்த மனுஷன் எழும்பி போகலையாம். உடனே இவங்கெல்லாம் போய் அவனை தட்டி எழுப்பும்போது அவன் மரித்திருந்தானாம், இறந்து போயிருந்தானாம். உடனே உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா, என்ன இப்படி நல்லா கேட்டுக்கிட்டு தானே இருந்தா இப்போ இறந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த நாள் அவங்க ஒரு செய்தி கேள்விப்பட்டாங்களாம். எப்படின்னு சொன்னா, இவங்க முந்த நாள் அவங்க போ திரும்பி போகணும் அப்படின்னு சொல்லி இருந்த அந்த படகு வந்து இந்த புயல் காற்றுல அடிபட்டு அதுல ப பிரயாணம் செய்த நாற்பத்தி அஞ்சு பேரும் இறந்து போயிட்டாங்களாம். இப்படி கேள்விப்பட்டாங்களாம். அப்போ உடனே அந்த அவங்க நினைச்சாங்களாம், அந்த ஒரு மனுஷன் அன்றைக்கு இந்த கச்சேரிக்கு வராது இருந்தால் நம்ம உடனே திரும்பி போய் அந்த படகுல ஏறி போயிருப்போம், நாமும் அந்த நாற்பத்தஞ்சு பேரோட சேர்ந்து இறந்து போயிருப்போம். அதனால இந்த ஒரு மனிதனுடைய இறப்பு நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றினது அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சாங்களாம். அந்த மனிதனுக்காக அதிகமாக நன்றி செலுத்தினாங்களாம். பாருங்க, ரோமர் ஐந்து பதினேழுல போட்டிருக்கு, ஒருவர் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க இயேசு கிறிஸ்து என்னும் ஜீவனை அடைந்தோம். இயேசு கிறிஸ்து அவர் மரணம் அடைந்தனால நாம என்ன செய்தோம்? ஜீவனை என்ன செய்தோம்? நித்திய ஜீவனை நாம் அடைந்தோம். எப்படி அந்த ஒரு மனிதன் இறந்தனால அந்த கச்சேரி குழு முழுவதுமே பாதுகாக்கப்பட்டதோ அதுபோல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இறந்தனால நாம் பாவத்திலிருந்து முற்றிலுமாக மீட்கப்பட்டு நம்ம என்ன செய்வோம், நித்திய ஜீவனை அடைந்தோம் சொல்லி போட்டிருக்கு. ரெண்டு, அதே மாதிரி ரோமர் ஐந்து எட்டுல பாருங்க, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார் அப்படின்னு சொல்லி போட்டு. நாம் பாவிகளாக தான் இருந்தோம், நம்ம நல்லவங்களே கிடையாது. ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன செய்தார், பாவிகளாகி நம்மை மீட் நம்மையும் மீட்பதற்காக அவர் என்ன செய்தார், சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டுக் கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான ஆனபடினாலே நம்முடைய பாவங்களை மீட்கக்கூடிய ஒரு பொறுப்பு ஆண்டவருக்கு என்ன செய்தது, பிதாவினாலே கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவர் பிறப்பதற்கு முன்னாலவே அவர் பாவத்திற்காக மரிக்க வேண்டுங்கிறது எழுதப்படாத எழுதப்பட்ட ஒரு விதியாக இருந்தது. அதனால்தான் அந்த விதியை சாத்தான் அறியாமல் இருந்ததுனாலதான் அவரை சிலுவையில் மரணத்துக்கு என்ன செய்தார், ஒப்பு கொடுத்தான். இல்லைன்னா என்ன செய்தான், அவன் எப்படியாவது சிலுவையில் அறையாதபடிக்கு அறையாவது வச்சு என்ன செய்வான், அவனை அவரை காப்பாற்றியிருப்பான். அப்படி இருந்தால் நமக்கு இந்த பாவத்திலிருந்து விடுதலை கிடைச்சிருக்கவே செய்யாது. அருமையானுடைய ஆனபடினாலே நாம என்ன செய்யணும், எப்போதும் ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பதை நம்ம உணர்ந்தவர்களாக, அவர் அந்த சிலுவையில எவ்வளவு வேதனைகளை அடைந்திருப்பார் என்பதை உணர்ந்தவர்களாக நம்ம என்ன செய்யணும், இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நம்ம எப்போதும் முயற்சிக்கணும். எந்த பாவம் செய்யும் போதும் சரி, பொய் சொல்லும் போதும் சரி, களவு செய்யும் போதும் சரி, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் செய்யும் போது ஒவ்வொரு தடவையும் நம்ம ஆண்டவரை மீண்டுமாக சிலுவையில அறைகிறோங்கிற ஒரு எண்ணம் நமக்கு என்ன செய்யணும் இருக்கணும். அநேக நேரங்களில் நம்ம ரொம்ப லேசா நினைச்சிடறோம். ஆனா அதே சமயத்துல அந்த பாவங்களை திரும்ப திரும்ப செய்யும் பொழுது ஆண்டவர் நமக்காக சிந்தின ரத்தங்கள் மீண்டுமாக சிந்தக்கூடிய ஒரு நிலைமையில என்ன செய்து இருக்குது. ஆண்டவர் என்ன செய்தார், ஒரு பாட்டு ஒன்று உண்டு, உன் உன் கையில் உன் கைகள் பாவம் செய்திட்டால் என் கையின் காய காயங்கள் பார்க்கின்றாரேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்வார். அவர் இந்த பையனுக்காக இந்த க கையை வச்சுதானே அவனுடைய அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக ரத்தம் சிந்தினேன், ஆனா அவனுடைய கைகள் பாவம் செய்ததுன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்தாரா, அங்கலாய்க்கிறார். அவர் அருமையான பாட்டு. அருமையான நாம் ஆகையினால எந்த பாவம் செய்யறதுக்கு முன்னால இது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம், இதனால ஆண்டவர் அதிகமாக நம்ம வேதனைப்படுத்துகிறோங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம வாழ்வோமானால் ஆண்டவருக்கு பிரியமாக வாழ முடியும். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.